2026 புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya, the Hindu devotional app. Power by Mister Gold and Jayachandran and LKS.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு adityaguruji அவர்கள் தான் வந்திருக்காரு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கல்ல, ஏன்னா 2026 நம்ம காலடி வைக்கும்போது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும்ன்றது நமக்கே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டும் நம்ம அப்படி தான் கடந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் நமக்கு ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க தானே செய்யும். ஸோ இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கிற adityaguruji கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் மட்டும் இல்லாம நிறைய சண்டையும் போட போறோம்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். So let's welcome adityaguruji sir. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கிறம்மா. ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
அடுத்ததா viruchigam சார்.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்மையிலே நல்லது தான். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இருந்த 2026 கிடைக்கும். பெரிய கஷ்டங்கள் நான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஒரு 4-5 மாசமா அவங்க நல்லா இல்லைன்றதான் உண்மை. ஏன்னா 8ல் போய் குரு மறைஞ்சார். 8ல் குரு மறைஞ்சாலும் அவர் 2ஆம் இடத்தை பார்க்குறார். பண விவகாரங்களில், அதாவது இன்னைக்கு என்ன தேவையோ அது மட்டும், இந்த மாதத்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்குது. அவங்க பெருசாக அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னெலாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இதற்கப்புறம் ஒவ்வொன்றா, ஏன்னா வருஷன்றது 12 மாதங்கள் அடங்கியது.
ம்
ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் டெவலப் இருக்கும். ஃபஸ்ட்டு முதல் 5 மாதங்கள் அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரியான விஷயங்கள். சிலருக்கு உண்மையிலே இப்போ ரொம்ப பெரிய ஆர்வம் இருக்கும், ஆனால் தடை இருக்கும்.
ம்
இந்த வருஷம் இப்போ ஒரு நல்ல பலனை சொல்லலாம். இந்த வருஷம் வந்து வெளிநாட்டில் போய் படிக்க போகணும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், அல்லது வெளிநாட்டில் தான் வேலை கிடைக்கணும். ஆஃபீஸில் எல்லாரையும் அனுப்புகிறாங்கய்யா, என்ன மட்டும் தான் ஏன் அனுப்ப மாட்டேன்றாங்க. உண்மையிலே எலிஜிபிள் நான் தான். ஒன்றும் இல்லாதவனை கூட ஏன்னா மேனேஜரை காக்கா பிடிக்கிறான், முதலாளியை காக்கா பிடிக்கிறான், போயிடுறான், நான் தான் போக மாட்டேன்ற மாதிரியாக தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு 5 மாதத்திற்கு பிறகு, அப்பவும் நான் அந்த குரு பெயர்ச்சியை பேஸ் பண்ணி தான் சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா கிரகம் மாறுதல்களை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள்.
கண்டிப்பா சார்.
அப்போ இந்த இடத்துல வந்து என்ன, வயதானவர்கள் எல்லாருக்குமே ஒரு மாதிரியாகவும் இளைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு மாதிரியாக நடக்கும். இளைஞர்களுக்கு முதல் 4-5 மாதங்கள் அலைச்சல்களாக இருந்தாலும், பிரயோஜனமற்ற வெட்டி அலைச்சல்களாக, அதாவது அலையிற கஷ்டப்படுறேன் ஆனால் எனக்கு பலன் இல்லை அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக கஷ்டப்படுங்க.
ம்
கஷ்டப்படுறவங்க எல்லாருக்குமே ஒரு நாள் நல்ல விதமான அமைப்புகள் உண்டு.
நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
பிற்பகுதி 7 மாதங்கள் அபாரமான அமைப்பு இருக்கும். உங்களுடைய யோகாதிபதியான பஞ்சமாதிபதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் உச்சனாகி 9ஆம் பார்வையால் 5ஆம் பார்வையால் 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க போவது என்பது மிகப்பெரிய யோகம். ஆக முதல் 5 மாதங்கள் ஃபவுண்டேஷன் நடக்கும்.
ஒரு ரீச் ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அதற்கான ஒரு ரீச், ஒரு கோபுரத்தில் ஏறணும், கோபுரத்து மேலே உச்சியில் இருக்க போகிறீங்க. நீங்கள் ஏறித்தான் மேலே போகணும்.
ஆமாம் சார்.
கழுகு மாதிரி போய் பறந்து போயெல்லாம் உட்காந்துட முடியாது. மனுஷனாக பறந்துட்டீங்க, இப்படித்தான் ஏற முடியும். இப்படி ஏறுறதற்கான ஒரு 10 படிக்கட்டு இருக்கும். அந்த 10 படிக்கட்டில் ஏறும்போது கஷ்டம்தான், மூச்சு வாங்கும், மூட்டு வலிக்கும், அப்படி இப்படிலாம் வலிக்கும்ல. ஆனால் மேலே போய் ஏறி போய் உட்காந்துருவீங்கல்ல. அப்போ முதல் 5 மாதங்கள் ஒரு லட்சியத்தை அடைவதற்கு, ஒரு வேலையை அடைவதற்கு, ஒருத்தரை அடையிறதுக்கு, ஒரு கல்யாணத்தை அடையிறதுக்கு, ஒரு காசு பணத்தை அடையிறதுக்கு, மனசில் நினச்சிருந்ததை அடையிறதுக்கான சில ஃபவுண்டேஷன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் முதல் 5 மாதங்கள் உண்டு. இதில் வந்து 8வது குருவாக இருப்பார். அதில் கூட உங்களுக்கு என்னென்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நடக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை ஷேர் மார்க்கெட் ரீதியாக நான் சொல்லுவேன். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போன வருஷம்லாம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை, அதில் அவ்வளோ போச்சு இவ்வளோ போச்சுங்க, ஆயிரக்கணக்கில் விட்டுட்டேன், லட்சக்கணக்கில் விட்டுட்டேன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துலேயே உண்டு.
ம். சூப்பர்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக நல்லது நடக்கும். முக்கியமாக ஒரு 40-50 வயசில் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இல்லை.
ம்.
தூர இடத்துல பிள்ளைங்க இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, அங்கே இருக்குது, லண்டனில் இருக்குது. மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியல, கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, ஊருக்கே திரும்பி வரமாட்டேங்குது. அல்லது கணவர் வந்து அரேபியாவில் இதில் இருக்கிறார், அரபு கண்ட்ரியில் இருக்கிறார், துபாயில் இருக்கிறார், அங்கே இருக்கிறார், வருவாரா மாட்டாரா, சம்பாரிச்சதெல்லாம் போகும், முன்னு ஃபேமிலியோடு சேரணும். இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குழந்தைகள் உங்களுடைய இதுக்கு ஒத்துக்கிறது, இந்த இவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அல்லது திரும்பி வர்றேன், அல்லது நீ சொல்கிறதை கேட்குறேன், இந்த மாதிரியாக குழந்தைகள் அங்கே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் மனசில் பயந்துக்கிட்டு கட்டுப்பாடோடு இருக்கிறாங்களா, ஒழுக்கமாக இருக்கிறாங்களா. ஒரு 50 வயசு ஆனவங்களுக்கு தான் அந்த வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கார பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம குழந்தைகள் ஒழுக்கமானவங்க, கட்டுப்பாடானவங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு உறுதியான அமைப்புகள்லாம் அந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளால் சந்தோஷம் இருக்கும், குழந்தைகளுக்கு மங்கள விஷயங்கள் நடக்கும், குழந்தைக்கு வேலை கிடைச்சிருச்சு, குழந்தைக்கு குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் உண்மையிலே விருச்சிக ராசிக்கார பேரண்ட்ஸுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இளைஞர்களுக்கு கௌரவம் கிடைக்கும், நல்ல கௌரவம், ப்ரொமோஷன், வேலையில் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, வேலையில் இருக்கிற 3-4 வருஷமாக எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சம்பளத்தோட ரெட்டிப்பு சம்பளத்தை கூட.
வேலை இதெல்லாமே ரொம்ப வேலை.
வேலை போனால் கவலையே படாதீங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு பெரிய அளவில் டாப் லெவலில் இருப்பீங்க. ஒரு CEO ஆகக்கூடிய அமைப்பு, அந்தஸ்து கௌரவம். உச்ச குரு ராசியை பார்த்தாலே ஒரு நேரத்தில் குரு வந்து 3 ராசியை தான் பார்ப்பார்.
ம்.
அதில் 3 ராசியில் மிக முக்கியமான ராசி இந்த ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி.
சூப்பர்.
இதில் விருச்சிக ராசியை தான் அவர் முதல்ல பார்ப்பார். அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை போன்ற அமைப்புகள் ஏற்கனவே ஒரு இடத்துல எனக்கு மதிப்பு மரியாதைலாம் போச்சு, அந்த போன மரியாதை அதே இடத்துல திரும்ப வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னா மார்ச் மாதம் கெட்டு போயிட மாட்டீங்க.
அந்த ஃபவுண்டேஷனை தான் அதை நான் சொன்னேன், கோபுரத்தில் ஏறுற மாதிரியான்றது.
ம்
ஒரு லட்சியத்தை நோக்கி அடையக்கூடிய அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வரைக்குமே இத்தனை வயசு வரைக்குமே, 25 வயசு 50 வயசு வரைக்குமே எதை நோக்கி வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு இருக்கிறோனோ அது இப்போ கிடைக்க போகுதுன்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். ஆனால் முதல் 4 மாதங்கள் அவசரப்பட்டுறாதீங்க. முதல் 4 மாதங்களில் ஏதாவது ஒன்றில் அப்படி இப்படி விரயங்களை கொடுத்துட்டு தான் பின்னாடி 5 மாதம் 7 மாதங்களில் நல்லதுகளை செய்வார்.
ஃபைன் சார்.
ஆகவே பொதுவாக ஆண் பெண் 2 பாலாருக்குமே சேர்த்தே சொல்கிறேன், பெண்களுக்கு ஒரு பெரிய நிம்மதிகள் இருக்கும். குடும்பாதிபதி இப்போது முதல்ல குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார், அப்புறம் அப்படியே ராசியை பார்க்க போகிறார். குடும்பம் நிம்மதியாக இருக்க போகிறது, குடும்பம் அமைய போகிறது, கணவன் பேர்ல இருந்து வந்த வருத்தம் விலக போகுது. மனைவியோட விஷயம் சில பேருக்கு வந்து ரெட்டிப்பு வருமானம்ன்றதை கொஞ்சம் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 பேரும் வேலைக்கு போனால் தான் ஒருத்தர் வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை சமாளிப்போம், ஒருத்தருடைய சம்பளத்தை நம்ம சேமிப்போம் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு.
வேலைக்கு போய் தான் ஆனாங்க சார்.
2 பிள்ளைங்க தான் பெற்றுக்கிறோம், 2 பிள்ளைங்களுக்கு நம்ம 2 பேரை வச்சுட்டு போகணும் அப்படின்னாலே 2 பேரும் வேலைக்கு போகக்கூடிய சூழலுக்கு ஒரு சமுதாயத்துக்கு நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம்.
ம்
அப்போ மனைவி வேலைக்கு போனால் நல்லா இருக்குமே நினைக்கக்கூடியவர்கள், அல்லது கணவரை விட நான் இப்படி ஹெல்ப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வருஷம் நீங்கள் நினச்ச மாதிரி ரெட்டிப்பு வருமானம் குடும்பத்தில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வரப்போகிறது.
ம்
பெரிய சோதனைகள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கிடையாது. ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய, சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய நல்ல வருஷம். இதை நீங்கள் செப்டம்பர்லேயே உணர ஆரம்பிச்சிருவீங்க.
சூப்பர் சார். இவ்வளோ தூரம் விளக்கமாக கொடுத்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
LKS gold ஹவுஸின் 100வது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் 50% தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. LKS gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.